Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி பிள்ளைகளுக்கு பிடித்தமான ஸ்வீட் ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். முறி தேங்காவை நல்ல சின்னதாக கட் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. இதை மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். மிக்சி தேங்காய் அரைச்சோம்ல, இதுலேருந்து தேங்காய் பாலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு முறை தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இதில் கட்டியான தேங்காய் பால் கிடைக்கும். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய பால் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பால் கூட அஞ்சு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பால் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு மூணு பொருள் தான் நமக்கு தேவை. இது ஈஸியாக நீங்கள் இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். தேங்காய் பால் சுவையோட சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் தேங்காய் பாலில் கலக்கி வச்சோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சீக்கிரம் நமக்கு கட்டி பிடிக்கும். கைவிடாமல் கொஞ்சம் ஃபஸ்ட்டு கிண்டிக்கோங்க. இது நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ப்ளஸ் ஜெல்லி மாதிரி இருக்கிறனால பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் இதில் நமக்கு தேங்காய் பால் கலக்கிறதுனால நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். பிள்ளைகளுக்கு இந்த ஸ்வீட்ஸ் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. முக்கால் கப் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சீனி ஆட் பண்ணிக்கலாம். சீனி போட்டோன்னே இது கொஞ்சம் தண்ணியாகும். பிறகு நல்லா அந்த கார்ன்ஃப்ளவர் தேங்காய் பால் கூட செட் ஆகி வரும். பாருங்கள், இப்போ நமக்கு கண்ணாடி பதத்தில் வந்திருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். நம்ம எடுத்து போடும்போது இப்படி கட்டாகி கீழே விழணும். அப்போ கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் வச்சு ஈஸியாக குயிக்காக இதே மாதிரி ஒரு ஸ்வீட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் இதே மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா வாயில் போட்டோன்னே அப்படியே நமக்கு உள்ளுக்கு போகும். அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.